Hi, this is Sandhya. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா ஹைட்ரேஷன். ஹைட்ரேஷன்னா என்ன, என்ன பண்ணால் நம்மளோட பாடி வந்து ஹைட்ரேட்டடாக இருக்கும். இப்போ எவ்வளவோ ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து நம்ம பார்த்துருப்போம், பண்ணியிருப்போம். ஒரு சில ஸ்கின்னுக்கு நீங்கள் இந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் கம்பல்சரி நீங்கள் பண்ணுங்கன்னு நாங்கள் சொல்லியிருப்போம். அதுபடி நீங்கள் பண்ணும்போது நீங்கள் ரிசல்ட்ஸும் பார்த்துருப்பீங்க. நம்மக்கிட்ட ஃபேஷியல்ஸ் ஆர் ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்கிற எல்லாருக்குமே நம்ம என்ன பண்ணுவோம்னா, அவங்களோட பாடி கண்டிஷன் என்ன, அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னால இப்படி ஒரு சைட் எஃபெக்ட்ஸ் வந்திருக்குன்னு அவங்கக்கிட்ட ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பேசி அந்த கன்சல்டேஷன் முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு ட்ரீட்மெண்ட்டே ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த ட்ரீட்மெண்ட் முடிச்சதுக்கப்புறம் அவங்க அவங்களோட பாடி எப்படி பார்த்துக்கணும், என்னென்ன ஃபுட்டெல்லாம் சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் அவங்களுக்கு நம்ம கொடுப்போம். அதை ஃபாலோ பண்ணும்போது என்ன தான் உங்களுக்கு க்ரீம்ஸ் சப்போர்ட் பண்ணாலும் உங்களோட பாடி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா ரிசல்ட்ஸ் கம்மியாக தான் கிடைக்கும். ரிப்பீட்டடாக நீங்கள் அந்த ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதில் முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஹைட்ரேஷன். எப்படி நம்ம பாடியை நம்ம ஹைட்ரேட்டாக வச்சுக்கிறது? வாட்டர் இன்டேக் ரொம்ப சிம்பிளான விஷயம். வாட்டர் இன்டேக் வாட்டர் இன்டேக் ப்ராப்பராக இருந்தாலே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ப்ராப்ளம் க்யூர் ஆகிடும். ஓகே, வாட்டர் இன்டேக் எப்படி எடுத்துக்கிறது, என்ன ரேஷியோவில் எடுத்துக்கிறது? நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். நாலு லிட்டர் குடிக்கலாமா, அஞ்சு லிட்டர் குடிக்கலாமா? அவ்வளோலாம் குடிக்கவே முடியாதுங்க. அப்படி குடிக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. வெரி மினிமம் அந்த டைமுக்கு கரெக்டான வேலை நீங்கள் குடிக்கும்போது உங்களோட பாடி ஹைட்ரேட் ஆகும். எப்படின்னு நான் உங்களுக்கு ஒரு சின்ன சார்ட் கொடுக்குறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். மார்னிங் எந்திரிச்ச உடனே நீங்கள் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிற ஆளாக இருந்தாலும் சரி, டூ ஹண்ட்ரட் எம்எல் மெதுவாக உட்காந்து குடிங்க. அதுக்கப்புறம் பிஃபோர் பிரேக்ஃபாஸ்ட், இப்போ நீங்கள் ஒரு எயிட் தேர்ட்டிக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறீங்கன்னா ஒரு எயிட் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணுங்கள், two hundred M L. Then breakfast முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல். இதே மாதிரி லஞ்சும் இதே மாதிரி நைட்டு டின்னரும். டின்னருக்கு முன்னாடி half an hour two hundred M L, dinner முடிச்சுட்டு ஆஃப்டர் டூ ஹண்ட்ரட் எம்எல். இந்த half an hour half an hour கேப்பில் நீங்கள் குடிக்கும்போது என்ன ஆகும்னா உங்களோட டைஜஸ்டிவ் சிஸ்டம் சூப்பர்பாக ஒர்க் அவுட் ஆகும். அண்ட் உங்கள் பாடிக்கு தேவையான ஹைட்ரேஷனும் கிடைக்கும். இது மட்டும் குடித்தா போதுமா, இவ்வளோ குடித்தா போதுமா, நான் ரொம்ப நிறைய தண்ணி குடிக்கிற பர்சன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்பிட்வீன் கேப்பில் ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல். ஸோ எப்போ நீங்கள் தண்ணி குடிக்கும்போதும் நிதானமாக பொறுமையாக கால்குலேட் பண்ணி ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் நீங்கள் குடிச்சிங்கனாலே போதும். நார்மலாக நான் சொன்ன கால்குலேஷனில் நீங்கள் குடிச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு லிட்டர் தண்ணி வந்து உங்களுக்கு கவர் ஆகிடும், போதும். இல்லை நான் நிறைய தண்ணி குடித்து பழகின ஆளுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ரேஷியோவில் குடிங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட டைஜஸ்டிவ் சிஸ்டம் சூப்பராக இருக்கும், ஸ்கின்னும் க்ளோவாக இருக்கும், ஒரு ஹெல்த்தியான லைஃப்பை நீங்கள் லீட் பண்ண முடியும். இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணது ஜென்ரலான விஷயம் மட்டும்தான். ஒரு ஒருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக வந்து இது வேரி ஆகும். பட் இந்த ரேஷியோவில் குடிக்கும்போது நம்ம ஓரளவு ஹைட்ரேஷன் கவர் பண்ண முடியும். இதை பற்றி நான் உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்கள், நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம்.
ஓகே, பாடி வந்து ஹைட்ரேட்டடாக வச்சுக்கிறதுக்கு நம்ம தண்ணி குடிக்கணும். எப்படி குடிக்கணும், எவ்வளோ குடிக்கணும்னு பார்த்தோம். இப்போ ஸ்கின்னு, ஃபேஸு, கை கால் எல்லாமே ட்ரை ஆகுமே இந்த சீசனுக்கு. இதை நம்ம எப்படி ப்ரிவெண்ட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா மாய்ஸ்சரைசர்ஸ் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். சில ப்ராடக்ட்ஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அஃபோர்டபுளாகவும் இருக்கும், அது யூஸ் பண்ணாலே போதும். நிவ்யா சாஃப்ட், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பிராண்டு தான், ரொம்ப சூப்பராக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் செட்டாஃபில், செபாமெட், செபாமெட் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் தான், நம்ம தாராளமாக யூஸ் பண்ணலாம். இதில் எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். ஓகே, மாய்ஸ்சரைசர் எப்படி யூஸ் பண்ணணும்? நீங்கள் சொல்கிற ப்ராடக்ட்லாம் நான் யூஸ் பண்ணிட்டு தாங்க இருக்கேன், ஆனால் எனக்கு ரிசல்ட் இல்லை. கரெக்டான வேல நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களான்னு ஒரு வாட்டி செக் பண்ணுங்கள். எப்படி யூஸ் பண்ணணும்னா, நீங்கள் மாய்ஸ்சரைசர் போடுறதுக்கு முன்னாடி உங்கள் ஸ்கின்னை வந்து க்ளீன் பண்ணணும், அதாவது வாஷ் பண்ணணும், ஃபேஸ் வாஷ் பண்ணணும். ஃபேஸு, நெக்கு, கை காலெல்லாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு க்ளீனாக வாஷ் பண்ணிவிடுங்க. தொடச்சிட்டு உடனே அப்ளை பண்ணணும். ஓகே, நம்ம வந்து தொடச்சிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் கழித்து நம்ம ஸ்கின் காஞ்சதுக்கப்புறம் மாய்ஸ்சரைசர் போடுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீங்கள் தௌசண்ட்ஸ் பே பண்ணி நீங்கள் மாய்ஸ்சரைசர் வாங்கினாலும் உங்களுக்கு ரிசல்ட் இருக்காது. இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா வெரி மினிமமில் நீங்கள் ஒரு மாய்ஸ்சரைசர் வாங்கினீங்கன்னா கூட உங்களுக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ ஃபேஸ் வாஷ் பண்ணுறீங்க, ஃபேஸ் துடைக்கிறீங்க, உடனே மாய்ஸ்சரைசர் போடுறீங்க. உங்களுக்கு அது செட்டில் ஆகிறதுக்கு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் எடுக்கும். கொஞ்சம் ஸ்வெட் ஆகிற மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி என்ன நம்ம நம்மன்னு இருக்கும். ஸோ அது வந்து உங்கள் ஸ்கின்ல செட் ஆகணும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.